Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், வியாழக்கிழமை, செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, நீங்கள் தேவனுடைய ஜனங்கள். இன்றைய தியான வசனம் 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். முன்னே நீங்கள் தேவனுடைய ஜனங்களாய் இருக்கவில்லை, இப்பொழுதோ அவருடைய ஜனங்களாய் இருக்கிறீர்கள். தியானம். இந்த உலகத்திலே ஞானிகள் பிள்ளைகளுக்கு கூறும் அறிவுரைகளும் ஆலோசனைகளும் என்ன? அந்த அறிவுரைகளும் ஆலோசனைகளும் முதன்மையாக இந்த உலகத்தின் ராஜ்யத்தை குறித்த இலக்காகவே இருக்கின்றது. அவை கேட்பதற்கு நன்மையானவைகளாக தோன்றலாம். ஆனால் இந்த உலகத்திற்குரியவர்கள் உலகத்திற்குரிய ஆலோசனைகளை வழங்குகின்றார்கள். அவைகள் இந்த உலகத்தோடு முடிந்து போய்விடும். தாங்கள் அறியாதவைகளை அவர்கள் எப்படி அறிவிக்க முடியும்? அழியாத ராஜ்யமாகிய பரலோகத்தை குறித்து அவர்கள் பேசுவதில்லை. ஏனெனில் அவர்கள் மனக்கண்கள் குருடாகி இருப்பதால் அவர்கள் தாங்கள் நாடி தேடுவது எவ்வளவு சீக்கிரமாக அழிந்து போகும் என்பதை அறியாது அவைகளை தங்கள் பொக்கிஷமாக்கிக் கொள்கின்றார்கள். கல்வியை கற்று வியாபாரத்தை செய்து பணத்தை பெருக்கி இந்த பூமியிலே பெரும் செல்வந்தர்களாக வாழ வேண்டும் என்று ஒரு சாராரும், உங்கள் இருதயத்தின் கனவு என்ன, அதன்படி நீங்கள் வாழுங்கள், நீங்கள் விரும்பியதை பின்தொடர்ந்து பற்றி கொள்ளுங்கள் என்ற வேறொரு சாராரும் தங்கள் புத்தி கட்டிய ஆலோசனைகளை வழங்குகின்றார்கள். இவர்களில் சிலர் ஏன் நாங்கள் தேவன் விரும்புவதை செய்ய வேண்டும் என்று தேவனுக்கு விரோதமாக தங்கள் குரல்களை எழுப்புகின்றார்கள். தேவனுடைய அன்பையும் மனிதரை குறித்த அவருடைய அனாதி தீர்மானத்தையும் அறிந்து கொள்ள முடியாமல் இவர்கள் இருதயம் இருளடைந்திருக்கின்றது. அந்த இருளின் அதிகாரி யார்? அவன் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான் என்று அறியாமல் அவனுடைய ஆலோசனைகளை தங்கள் வாழ்விலே முதன்மையாக்கிக் கொண்டு அந்த ஆலோசனைகளே சிறந்தது என்று இளைய தலைமுறையினருக்கும் கற்றுக் கொடுக்கின்றார்கள். நீங்களோ அந்தகார இருளிலிருந்து ஆச்சரியமான தெய்வீக ஒளிக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றீர்கள். எனவே நாம் மறுபடியும் இனிமையாக தோன்றும் இந்த உலகத்தின் கிரியை செய்யும் இருளின் அதிகாரத்தின் ஆலோசனைகளுக்கு செவிசாய்க்காமல் தேவ ஆலோசனையின் வழியிலே நடக்க கடவோம். தேவராஜ்யத்தையே நம் வாழ்வில் முதன்மைப்படுத்தி ஆண்டவர் இயேசுவை பின்பற்றுவோம். ஜெபம் செய்வோம். மேன்மையானதை அடையும் படிக்கு என்னை வேறு பிரித்த தேவனாகிய கர்த்தாவே, நான் எப்போதும் உம்முடைய திவ்ய ஒளியிலே நடக்க எனக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்து வழிநடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்.